நாளைக்கான எபிசோடில் இப்போ வேறு லெவலில் மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்து தாங்க. நம்ம கார்த்தி வந்து சந்திரகலாத்திட்ட வந்து பேசுகிறாங்க. இது யார் என்ன ஏதுன்னு தெரில, மோதிரம் போட்டது யார் தெரியுமா, நம்ம நவீன் தான் அப்படின்னு சொன்னோன்னே மேக்கப்பை வந்து கலைச்சி காட்டுறாங்க. அந்த இடத்துல விக்கெல்லாம் எடுத்து வச்சு, பார்த்தீங்களா நவீன் எப்படி இருக்காப்ல, ஜம்முன்னு ரெடியாகி வந்திருக்காங்களா, இது மாதிரி நீ திட்டம் போட்டு என்னை ஏமாத்துவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. இது நவீனா இருந்துச்சுன்னா நான் நவீனை கூட்டிகிட்டு போனேனே, அது யாராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அசிஸ்டண்ட்டுக்கு ஃபோன் அடித்து கேட்குறாங்க. டேய் என்னடா சொல்லிட்டு இருக்க, நவீன் என் கண்ணு முன்னாடி வந்து இருக்கான், யாரடா கூட்டிகிட்டு போன, நீ அவனை ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சு வை அப்படின்னு சொன்னோன்னே ஃபோட்டோ வந்து எடுக்கிறாங்க. என்னப்பா ஃபோட்டோலாம் எடுக்கிற, மேக்கப்லாம் போட்டு ஃபோட்டோ எடுத்தா ஃபோட்டோவில் நான் ஜம்முன்னு இருப்பேன்ல அப்படின்னு சொல்லி மயில் வாகனம் செம்மையாக வந்து கலாய்க்கிறாங்க அவங்கள. ஏய் என்னடா என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது, எப்படி வேணாலும் ஃபோட்டோ எடுத்துக்கடா, குடிக்க மட்டும் தண்ணித்தா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே அமைதியாயிடுறா அப்படின்னு சொன்னோன்னே சந்திரகலாவுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. மேடம் ஃபோட்டோ வந்து அனுப்பிச்சாச்சு, என்ன ஏதுன்னு பாருங்க அப்படின்னு சொன்னோன்னே மயில் வாகனம் ஜம்முன்னு வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க அந்த ஃபோட்டோவில். அப்படியே வந்து அந்த ஃபோட்டோவை வந்து பார்க்குறாங்க. பார்த்த உடனே என்னடா அது நவீனை தூக்க சொன்னால் இவங்க என்னடா மயில் வாகனத்தை வந்து தூக்கிட்டு இருக்காங்க, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் ஒன்றும் புரியல. அச்சச்சோ சகல எனக்கா வந்து எவ்வளோ பெரிய தியாகம்லாம் பண்ணியிருக்காரு, என் காதலை சேர்த்து வைக்கிறதுக்காக சகல முன்னாடி வந்து நிற்கிறாரு, இது போல் வேற யாருக்கு வந்து அவமே வாங்க. ஒரு சகலை என்றானா எங்கள் காதலை சேர்த்து வைக்க திட்டம் போட்டுட்டு இருக்காரு, இன்னொரு சகலை நான் இருக்க வேண்டிய இடத்துல அவர் இருந்து எல்லாத்தையும் வந்து செஞ்சு கொடுத்துட்டு இருக்காரு, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு நவீன் வந்து செமையா வந்து கலாய்க்கிறாங்க. டேய் நாங்கள் ரெண்டு பேர் இருக்கோம்ல, நீ எதுக்குடா கவலைப்படுற, இந்த விஷயம் சாமுண்டேஸ்வரிக்கு தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன் அப்புறம் அவ்வளோதான். ஏன்னா இந்த ஃபோட்டோவை நான் சாமுண்டேஸ்வரி கிட்ட காட்டினா என்ன ஆகும், ஆல்ரெடி இவனுக்கு கல்யாணம் ஆன விஷயம்லாம் தெரிஞ்சா கோவப்படுவான்னு நினச்சோம். ஆனால் சாமுண்டேஸ்வரி கிட்ட முன்கூட்டியே எல்லா விஷயத்தையும் சொல்லி தான் தாலி வந்து கட்டியிருக்கான். அப்படி இருக்கிற சூழ்நிலையில இப்போ நம்ம என்னத்த சொல்றது அப்படின்னு சொன்னோன்னே, ஏய் அவர் தாண்டா எங்கள் மூத்த மாப்பிள்ளை, அவரையாடா கூட்டிகிட்டு போக சொன்னேன், அவரை எப்படி கூட்டிகிட்டு போனீங்களோ அதே மாதிரி கூட்டிகிட்டு வந்து விடுங்க, இல்லாட்டி சாமுண்டேஸ்வரி வந்தால் என்ன ஆகும் தெரியும்ல. சரி மேடம் அவரை கூட்டிகிட்டு வந்துடுறேன் சார், உங்களுக்கு தண்ணி வேணும்னு நீங்களே சார், உங்களுக்கு நாங்கள் ஜூஸே வாங்கி தரோம் அப்படின்னு சொல்லி, என்னடா மரியாதை ஓவராக வந்து பண்ணிகிட்டு இருக்கீங்க, நீங்கள் சாமுண்டேஸ்வரியோட மாப்பிள்ளையா, அதுவும் சாதா மாப்பிள்ளடா, மூத்த மாப்பிள்ளடா, அந்த வீட்டுக்கே எல்லாமே நான் தான்டா, ஐயா எங்களை மன்னிச்சிருங்க ஐயா, நாங்கள் செஞ்சதெல்லாம் தப்பு தாங்கிற மாதிரி அந்த இடத்துல காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு அப்படியே மண்டப வாசலில் வந்து இறக்கி விட்றாங்க. சரி சரி தம்பிங்களை நான் மன்னிச்சிட்டேன், இன்னொரு வாட்டி இந்த பக்கம் வந்து வரக்கூடாது, சந்திரகலா சொன்னா அவங்க சொன்னா இவங்க சொன்னாங்க வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அப்புறம் அவ்வளோதான். ராஜா சேதுபதியை தெரியுமா அப்படின்னு சொன்னோன்னே தெரியும், அவர் தாண்டா என்னோட தாத்தா. என்னது அவர் தான் உங்க தாத்தாவா அப்படின்னு சொன்னோன்னே இங்கேருந்து குடுக்குடுன்னு அவங்க எல்லாரும் வந்து ஓடி போகிறாங்க. செமையாக வந்து கோவப்படுறாங்க. நம்ம ரேவதி வந்து கார்த்திக் ஆல்ரெடி கல்யாணம் ஆனவருங்கிற விஷயம் தெரிஞ்சோடனே கோயிலுக்கு வந்துடுறாங்க. பாட்டிக்கும் ஃபோன் அடித்து கோயிலுக்கு வர சொல்கிறாங்க. என்ன ஆச்சுமா, ஏன் ஃபீல் பண்ணுற பாட்டிங்கிற மாதிரி ஓடி வந்து அப்படி ஹக் பண்ணுறாங்க. நீங்கள் கூட என்ன ஏமாத்திட்டீங்களே, இந்த விஷயத்த நான் உங்ககிட்டேருந்து எதிரே பார்க்கல பாட்டி அப்படின்னு சொல்லும்போது, என்ன விஷயம்டா ராசாத்தி, நீ எதுக்கு கவலைப்பட்டுட்டு இருக்க? எதுவாக இருந்தாலும் பேரங்கிட்ட வந்து சொல்ல வேண்டியதானே. நான் என்ன சொல்கிறது, நீ என்னை ஏமாத்திட்டல்ல, நீ ஏன் என்கிட்ட இப்படி எல்லாம் வந்து பொய் சொல்லுவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. என்ன விஷயமா, நான் என்ன ஏமாத்தினேன்? கார்த்திக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆன விஷயத்த நீ கூட என்கிட்ட எதுவும் சொல்லாமல் விட்டுட்டல்ல அப்படின்னு சொல்லி கெஞ்சுறாங்க அந்த இடத்துல. அச்சச்சோ, உனக்கு தெரிஞ்சிருச்சாமா, இதை நான் உன்னை வேணும்னு வந்து உனக்கு ஏமாத்தணும்னு சொல்லலை, இந்த விஷயம்லாம் உனக்கு எதுக்கு, பழசெல்லாம் விட்டுறணும்டா ராசாத்தி, அதை அப்படியே வந்து கிண்டிக்கிட்டே இருந்தா சரிப்பட்டு வராது, கார்த்தி ரொம்ப தங்கமானவர் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு அவங்க பற்றி இருக்கிற விஷயம் எல்லாம் எனக்கு தெரியணும். கார்த்தி வந்து எப்படி தெரியுமா அன்பா பாசமாக வந்து தீபாவை பார்த்துக்கிட்டான், உனக்கு இதை சொல்ல சொல்ல கோபமாக தான் வரும், ஆனால் இது எல்லாம் நீ முன்னாடியிலேருந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாதான் எல்லாமே நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு அப்படியே வந்து சொல்லிட்டு இருக்காங்க நம்ம பாட்டி ஆரம்பிச்சதுலேருந்து முடிகிற வரைக்கும். அதுக்கப்புறம் என்னோட பேராண்டியை கல்யாணம் பண்ண சொல்லி நானும் எத்தனையோ வாட்டி சொன்னேன். ஆனால் அவன் தீபா தீபான்னு மட்டும்தான் சொல்லிட்டு இருந்திருக்கான். ஆனால் ஒன்றை தான் அவன் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நான் ஆசைப்பட்டேன். நான் மட்டும் இல்லை, அபிராமி, உங்கள் அப்பா எல்லாருமே வந்து ஆசைப்பட்டோம். ஆனால் கார்த்தி அப்போ கூட தீபா தீபான்னு தான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. குடும்பம் ஒற்றுமையாக ஆகணும்னு நான் கூட சொல்லி பார்த்தேன். ஆனால் சாமுண்டேஸ்வரி கிட்ட ஆல்ரெடி எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டாப்புல. நீ இதை நினச்சி அவர் மேலே கோவப்படாதடா, அவர் உன் மேலே அன்பா பாசமாக தாண்டா இருப்பாப்புல அப்படின்னு சொன்னோன்னே அதுக்கெல்லாம் நான் நினைக்கவே இல்லை. ஆனால் அவர் ஆல்ரெடி கல்யாணம் ஆனவருங்கிற விஷயம் எனக்கு தெரியாமல் போச்சு இல்லை, அதை நினச்சாதான் மனசுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, மற்றபடி ஒன்றும் இல்லை அப்படின்னு சொன்னோன்னே, சரிடா நீ தாண்டா அவரை நல்லா பார்த்துக்கணும், நீ முறை பொண்ணுடா, அப்படி இருக்கும்போது அவர் வாழ்க்கையில் இப்படி கஷ்டப்படுறப்ப நீ தானடா பத்திரமா பார்த்துக்கணும், நான் சொல்கிறது உனக்கு புரியுதா அப்படின்னு சொன்னோன்னே உடனே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. உடனே சமாதானம் பண்ணி அப்படியே சிரிமா, கார்த்தி உனக்கு ரொம்ப வந்து பொருத்தமான மாப்பிள்ளை, தீபாவுக்கு கொடுத்து வைக்கல, இந்த ராசாத்திக்கு தான் எல்லாமே வந்து கொடுத்து வச்சிருக்கு அப்படின்னு அந்த இடத்துல நம்ம பாட்டி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதை நினச்சி ரொம்ப வந்து சந்தோஷப்படுறதா இல்லை ஃபீல் பண்ணுறதான்னு தெரில. இன்னொரு வாட்டி வேற எந்த விஷயமும் வந்து பொய் சொல்லலை, அதெல்லாம் எதுவும் பொய் சொல்லலடா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம பாட்டி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. சரி பாட்டி, இப்போ நீ என்ன பண்ண போற அப்படின்னு சொன்னோன்னே, முன்னாடியை விட இப்போ அளவுக்கு அதிகமாக என் புருஷனை வந்து நான் லவ் பண்ண போகிறேன், அதுவும் எப்படியெல்லாம் அவர் தீபாவை காதலிச்சிருக்காருங்கிற விஷயம்லாம் நீ சொல்லிட்டல, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு அன்பா பாசமாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். மயில் வாகனம் வந்துடுறாங்க. நீங்கள் எப்படிங்க அங்கே போனீங்க அப்படின்னு சொன்னோன்னே, என்னப்பா இது எல்லாம் உன்னோட திட்டம்னு எனக்கு என்ன தெரியாதுன்னு நினச்சியா, தெரிஞ்சிருச்சா அப்படின்னு சொல்லி காமெடியாக அவன் பேசிகிட்டு இருக்காங்க.
நீங்கள் நல்லா தானே இருக்கீங்க? ஆமாம் ஆமாம், நான் நல்லா தான் இருக்கேன், எந்த பிரச்சனையும் இல்லை. என்ன சின்னத்தை அடுத்த வாட்டி ஏதாவது புத்திசாலித்தனமாக வந்து பெர்ஃபார்ம் பண்ணுங்க. ராஜ மரியாதையோடு இறக்கி விட்டுட்டு போனாங்க. சரிங்களா, இனிமேட்டு அவங்களுக்கு நீங்கள் ஃபோன் அடித்தா கூட இந்த பக்கம் வரமாட்டாங்க. திருப்பியும் சந்திரகலா வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. ஃபோனே எடுக்கக்கூடாதுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு அப்படியே அமைதியாக வந்து நிற்கிறாங்க அந்த இடத்துல. ஏய், இனிமேட்டு ஃபோன் எடுத்து அவங்கக்கிட்ட வந்து பேசணும்னு வச்சுக்கிங்க, ஏகப்பட்ட பேர்லாம் வருவாங்க போல இருக்குது. நம்ம கொஞ்சம் நேரத்துக்கு வந்து அமைதியாக இருக்கிறது தான் சரிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு அங்கேருந்து போகிறாங்க. என்னடா அது ஃபோன் எடுக்கவே இல்லையே அப்படின்னு சொல்லும்போது நம்ம மாப்பிள்ளை வந்து ஜெயிச்சிட்டாங்க, மோதிரத்தை போடுவாங்கன்னு எதிரே பார்க்கலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம சந்திரகலா. ரேவதிக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம சாமுண்டேஸ்வரி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா ரேவதி கிட்ட நான் இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, இந்த விஷயம்லாம் வந்து தெரிய வரும்னு. சந்திரகலா எல்லாத்தையும் கண்டுபிடிக்கிறேன் கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லி நம்ம பொண்ணோட வாழ்க்கையில் விளையாடுறதே அவளுக்கு வேலையாக போச்சு அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க. சரி, நம்மளே நம்ம பொண்ணுக்கிட்ட எல்லாத்தையும் எடுத்து சொல்லி புரிய வைப்போங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.